வணக்கம் வணக்கம். ஆலயம் பற்றி நீங்கள் கேட்கறதுக்கு வந்து பல பல மகான்கள், பல வேதம் படித்தவர்கள், பல விஷயங்கள் வந்து ஆலயம் பற்றி, ஆலயம்னா என்னன்னு பல பேர் சொல்லியிருக்கலாம். என்னிடம் என்னன்னு கேட்குறீங்க. ஆலயம்னா வந்து ஒரு பாவத்தை தீர்க்கும் ஒரு இடம் கூட சொல்லலாம். ஆலயம் என்பது நிம்மதி தரும் இடம் கூட சொல்லலாம். இப்போ இல்லறத்தில் வந்து ஒரு இறைவனை வந்து நாம் வைத்து வழிபடுறோம். இல்லறம் என்பதே ஆலயம் தான். இல்லறத்தில் வந்து ஒரு இறைவனை வைத்து நம்ம ஒரு ஆலயம் கட்டுறோம், பூஜை அறைகளை வைத்து நம்ம பூஜைக்கிறோம். இப்போ ஆலயம் சொல்லும் போது அது என்னன்னா வந்து தனித்து ஒரு நிலை அப்படின்னா பாவத்தை போக்கும், பாவம் சாபம் விமோச்சனம் கொடுக்கும். அதுதான் பரிகாரம் செய்வீங்க. அது வீட்டில் பரிகாரம் செய்ய முடியுமா? வீட்டில் பரிகாரம் செய்தால் அது வந்து வாழும் இடம். அனைத்து இடத்துலையும் தூணுலையும் துரும்புலையும் இறைவன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கு எல்லா இடத்துலையும் சாமி கும்பிட முடியுமா? நினைத்த இடத்தில் இறைவன் இருப்பான். அது அர்த்தம் தான். நினைத்த இடத்தில் இறைவன் இருப்பான். அகிலமும் அவன் படைத்தது. அதான் நினைத்த இடத்தில் அவன் இருப்பான். காற்றாக எது வேணாலும் அவன் நம்மளுக்கு காட்சி கொடுப்பான்னு சொல்றதா தூணிலையும் துரும்பிலும் இருப்பான் என்றார். அப்ப அது வந்து நம்ம அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் நம்ம சாமி கும்பிட முடியாது. அதுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட இடம், சாபம் பாவம் விமோச்சனம் பெற குறிப்பிட்ட இடம் தான் ஆலயம் என்று சொல்லுவோம். ஆலயம் தான் ஒவ்வொரு மனிதனின் சொத்துன்னு கூட சொல்லலாம், உயிர் நாடின்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த ஆலயத்திலே இப்போ பல விதமான பிரச்சனை உருவாகும். அப்படின்னா கர்வங்கள், தான் என்ற நான் தான் பெரியவன், நான் சொல்றதுதான் சரி. உண்மை சொன்னா நிர்வாகம் நான் தான் பெரியவன் சொல்றாங்க, தப்பு. அரசன், தலைவன் எல்லாமே உள்ளுக்கு இருக்கானே மூலமூர்த்தி அவன் தான். அது முருகனோ கணபதியோ காளியோ சிவனோ யாரா இருந்தாலும் அந்த மூலமூர்த்தி தான் தலைவன், அரசன் எல்லாம். அவனுக்கின்றி வேற ஒன்றும் கிடையாது. இதான் உண்மை. அவன் சொல்றது தான் அங்க நடக்கணும். ஆனா இப்ப மனிதன் சொல்றது தான் இறைவனு கேட்கும் நிலைக்கு வந்திருக்கு. நான் சொல்றதுதான் சாமிக்கு செய்யணும், நான் வந்ததான் செய்யணும் அப்படி சொல்ற ஒரு ஐதீகமே இப்ப ஆலயத்துல உருவாக்கப்பட்டுருச்சு. ஏன்னா பதவி ஆசை அப்படின்ற ஒரு இது சில ஆலயத்தில் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்கள். ஆலயம் சொன்னோம்னா நுழைந்ததோட உற்சவமூர்த்தி இருக்கும். ஆலயத்துக்குள் மின்வாசல் நம்ம நுழைஞ்சாவே நேர் திசையில வந்து நம்மளுக்கு வந்து உற்சவமூர்த்தி தான் இருக்கும். இதுதான் உண்மை. இப்போ நீங்க கேட்கறது என்னன்னா, அடுத்து என்ன கேட்குறீங்கன்னா, ஏன் பெண்கள் கருவறைக்குள்ள போகக்கூடாது? ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க.
என்னன்னா வந்து கருவறை அப்படின்னா ஒரு தாயின் கருவுன்றார்கள். கருவறைக்குள்ள வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். கருவறைக்குள்ள இறைவன் வந்து ஒரு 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 உருவாகும் ஒரு கரு அப்படின்னா ஒரு சக்தி உருவாகும் இடம். அப்ப அதனால ஒரே ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, ஒன்றே இறைவன். அந்த விளக்கின் ஒளியில் இறை சக்தியை உணர முடியும். அதுதான் உண்மை. அப்படி அதுதான் கருவறை. அந்த கருவை சுமக்கிற பெண்கள் உள்ளே போகக்கூடாது. அது வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கும் தான் உண்மையான ஐதீகம். உண்மை சொன்னா நான் தேடிய விஷயத்துல இது ஒரு விஷயங்கள். அப்பயே மற்ற ஆண்மகள்லாம் போகக்கூடாது, ஏன் பூநூல் போட்டவங்க தான் போகணும். அது உண்மையே வந்து பல பல அர்த்தங்கள் பல பேர் சொல்லலாம். நான் தேடிய ஒரு விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. பூநூல் அப்படின்னு சொல்றது வந்து பல அர்த்தம் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தொப்புள் கொடி அப்படின்னு சொன்னா பிள்ளைக்கும் தாய்க்கும் உள்ள தொப்புள் கொடி, புரியுதுங்களா? கருவறைக்குள் போகும் அந்த பிள்ளைக்கு அப்படின்னா அந்த இறைவன் இறை சக்தியா இருக்கும் பிள்ளைக்கு தொப்புள் கொடி. நம்ம ஏதாவது ஒன்று செய்யறோமா, அந்த அர்ச்சகர் அவர்கள் ஒரு மந்திரம் படித்து செய்யும் போது அந்த தொப்புள் கூடிய உறவு இறைவனோடு சேரும். இதுதான் உண்மையான விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு புரியாது. இது புரியாதனாலதான் நிறைய பேருக்கு வந்து அர்ச்சகர்னா என்னன்னு தெரியாது, சரிங்களா? இதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். அதே போல ஆலயம் சொல்றது பல ஆலயம் கட்டி நின்று போற ஆலயம் இருக்கு, கட்ட முடியாத ஆலயம் இருக்கு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஆலயம் சொல்றது வந்து இறைவன் ஏற்றுக்கொள்ளும். உங்க வீடை நீங்க கட்டினா மற்றவங்க வந்து கட்டினா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதே போல அவன் ஆலயத்தை அவன் விருப்பத்தோடு கட்டுவதுதான் உண்மை. ஒரு சிலை வடிக்கிறோம், ஒரு சிலை வடிக்கும் போது நம் விருப்பத்துல வடிக்கலாம். நம்ம விருப்பத்துல வடிக்கும் போது அவன் ஏற்றுக்குவான். உங்க பிறந்த நாள், உங்க கல்யாணம், இவன் மற்றவங்க வந்துட்டு அவங்க விருப்பத்துல செஞ்சா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதே போல அவனுக்குன்னு விருப்பம் இருக்கும். அப்ப தான் என்று குணம் இல்லாம அவனே சரணம் அடைந்தா ஏன் அந்த ஆலயம் கட்டப்படாது, ஏன் உருவாக்கப்படாது? அங்க மனிதனின் ஆணவங்கள் தாண்டவம் ஆடுமோ, உள்ளே கருப்பு இருக்குமோ, அப்ப எப்படி இறைவன் வெளிப்படுவான்? இதான் உண்மையான விஷயம். இதெல்லாம் பல ஆலயங்கள் கட்ட முடியாத விஷயங்கள், உருவாக்க முடியாத விஷயங்கள். அதுல ஏதோ ஒரு தப்பு குற்றம் வரும். கேட்டா இறைவன் மேல குறை சொல்லுவான் பைத்தியக்காரன். இறைவன் மேல குறை சொல்லி என்ன இருக்கு? சகலமும் படைத்தவன் அவன், அகிலமும் படைத்தவன் அவன். எல்லா பழியும் அவன் மேலதான் போடணுமா? தப்பு குற்றங்கள் மனிதன் மேல வைத்துக் கொண்டு இறைவன் மேல ஏன் குறை சொல்ற?
இறைவன் வந்து ஏற்றுக்குதா முத கட்டுவதற்கு? அதான் விஷயம். இதை முத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இறைவன் முத ஏற்றுக்குதா ஒரு ஆலயம் கட்டுவதற்கு ஏற்றுக்கொள்ள தன்மை இருக்கா? இது வந்து நிறைய பேருக்கு புரியாது. ஒரு ஆலயத்துக்கு போனா உண்மை சொன்னா ஆலயத்துல வந்து விழுந்து வணங்கணும்னா கொடிமரத்துக்கு பின்னாடி விழுந்து உள்ள வழிபடணும். கொடிமரத்துக்கு அந்த மின் பக்கம் போய் உள் பக்கம் போய் விழுந்து வழிபடக்கூடாது. இது பல பேருக்கு தெரியுமா? இறைவனை வழிபட்டா அங்க பலிபீடம் இருக்கும். பலிபீடத்தின் பக்கத்தில் நின்றுதான் இறைவனிடம் வழிபடணும். காரணம், நம் செய்திகளை சொல்லும் அப்படின்னா அவரோட வாகனத்தை வைத்திருப்பாங்க பலிபீடத்துல. அப்ப நம்ம சொல்லும் போது அந்த செய்திகளை போய் அங்கே செய்யும். இது ஒரு ஐதீகம். இப்ப சிவன் ஆலயத்துல நந்தியின் காதுல சொல்லுன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு ஆலயத்துக்கு போனா இதெல்லாம் தெரியும்? பட்டை அடிக்கும். அது சில பேர் பார்த்தீங்கன்னா திருநை தொட்டு தொட்டு எடுப்பான். என்ன அது தொட்டு எடுக்கிறானே தெரியாது. அப்படி என்ன அதுல இருக்குன்னு தெரியல, தொட்டு எடுப்பான். திருநீர், திரு சாம்பல், மனிதனின் அடிமுடி முடிவென்பதை திருநீர் அப்படின்னா திரு சாம்பலோட போகும். அதை எடுத்து அண்ணாந்து பார்க்கணும். கை நிறைய எடுத்து அண்ணாந்து பார்த்து சிவசிவான்னு அடிக்கும். என்றைக்கு ஒரு மனிதன் அண்ணாந்து, ஏன் அண்ணாந்து பார்க்கணும்? ஆதியும் அண்டமும் மேல இருக்கான். அப்ப அண்ணாந்து பார்த்து அவனை நோக்கி சிவசிவான்னு அடிக்கும் போது மட்டுமே அதுல ஒரு உண்மை, அதுல வந்து நம்மளுக்கு வந்து அவனை பார்த்து நம்ம அடிக்கணும். இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தொட்டு எடுப்பான் திருநீர். என்னது தொட்டு எடுக்கிற? அதுல அப்படின்னா அசுத்தத்தை கண்டுட்ட என்ன அழகு போயிருமா? இதெல்லாம் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கு. ஆலயத்துக்குள் நுழையும் போது என்னைக்குமே கோபுரத்தை பார்த்து முத வணங்கணும். கோபுரத்தை பார்த்து, அவர் ராஜகோபுரமும் என்ன கோபுரம் இருந்தாலும் கோபுரத்தை பார்த்து வணங்கணும். சரிங்களா? இறைவனை வந்து மூன்று பிரிவா இருக்கும். இதெல்லாம் வந்து எவ்வளோ பேருக்கு புரியாத விஷயங்கள். ஆலயத்தில் எவ்வளோ வேட்டி கட்டிட்டு போயிடுவான், ஆடை கட்டி தான் போகணும். ஆனா உள்ளே கருப்பு வச்சுட்டு போவாது. இதான் உண்மை. உள்ளே கருப்போடு நீ போனா இறைவனை உன்னைய எட்டந்து பார்ப்பான். எவ்வளோ பேர் வந்து உள்ளே வெள்ளையோடு போறான். வெளியே வெள்ளை இருந்தா போதாது, உள்ள வெள்ளையா இருக்கும். அதான் ஒரு உண்மையான விஷயம். அந்த உண்மை வந்து தெரியாத மனிதன் ஆலயத்தை போய் வழிபட்டு பிரயோஜனம் இல்லை.
சரிங்களா? தேங்காய் உடைக்கிறோம். அது சொல்லுவான், நான் என்னத்துப்பா தேங்காய் உடைக்கணும்? தேங்காய் கொப்பரை, கொப்பரை சொல்றது முக்கனி. அப்படின்னா சிவனின் முக்கண் வடிவம். நம்மளுக்குள் இருக்கும் தலைகணம், தலைக்குள் இருக்கும் கணம். என் குறைகளை வேண்டி பாருங்க, குறைகளை வேண்டி என் தலைக்குள் இருக்கும் கணத்தை நான் வேண்டி முக்கண்ணா இருக்கும் அந்த முக்கண்ணன் அதை நான் செதற கொடுக்குமோ என்னுள் இருக்கும் தலைகணத்தை நான் உடைக்கிறேன். நான் இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. ஏன்னா நான் என்னத்துப்பா தேங்காய் உடைக்கணும், சும்மா வேண்டிட்டு உடைச்சிட்டு வரும். எதுக்கு விளக்கு போடுறானே தெரியாது, சும்மா விளக்கு போட்டு வருவான். சரிங்களா? விளக்கு போடுறதுல பெரிய விஷயம்லாம் இருக்கும். சும்மா விளக்கு போட கேட்டேன், அவன் சொன்னா நான் விளக்கு போட்டேன், சொன்னாங்க செஞ்சேன். இதுதான் வந்து ஒரு ஐதீகமாக இப்போ பல பேர் கடைபிடிச்சிட்டு வரான். அது சொன்னாங்கப்பா நான் செஞ்சேன். முதல் தெரிஞ்சுக்குங்க. ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில விஷயம் தெரிஞ்சுக்கணும். எல்லா விஷயமும் தெரிஞ்சிக்க முடியலனாலும் சில விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் பல விஷயங்களை வந்து நீங்க வந்து ஒரு முறைப்படி நீங்க வழிபட முடியும். இல்லைன்னா எப்படி வழிபடுவீங்க? அது உங்களுக்கு பலன் கொடுக்குமா? கொடுக்காது. இதை வந்து நான் தேடி ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து அது சுருக்கி சுருக்கி உங்களுக்கு நான் சொன்னேன். சரியா? நன்றி, வணக்கம்.